நேரங்கள் குறைக்கப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாம் மனித வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வழிகாட்டுதல்களையும் தந்திருக்கு. மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி அமர வேண்டும், எப்படி பழக வேண்டும், எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், யாரிடத்துல எப்படி எல்லாம் நடக்கக்கூடாது, யாரிடத்துல எப்படி எல்லாம் பழகக்கூடாது, யாரை எப்படி எல்லாம் தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடாது, இப்படி வரிசலாக இஸ்லாம் மனித சமுதாயத்தில் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு ஒரு அற்புத வாழ்வியல் வழிகாட்டுதல்களை தந்திருக்கு. அந்த வரிசையில் இஸ்லாம் அநீதம் இழைக்கக்கூடாது என்ற சப்ஜெக்டில் மிக தெளிவாக, அழுத்தம் திருத்தமாக, ஆழமாக, மிக துல்லியமாக உலகத்தில் எந்த மதமும் பேசாத இடத்தில் இஸ்லாம் அழகாக பேசியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஹதீஸ் குதூசில் அல்லாஹு தாலா பேசுவான், என் அடியார்களே, அல்லாஹ் பேசுகிறான், என் அடியார்களே, நான் என் மீது தடை செய்து கொண்டேன் என்று அல்லாஹ் ஹதீஸ் குதூசில் பேசுகிறான். அல்லாஹ் என்ன தடை செய்து கொண்டான் என்று விவரமாக பார்த்தால் அல்லாஹ்வே சொல்லுகிறான், என் அடியார்கள் மீது அநீதம் இழைப்பதை எனக்கு நானே தடை செய்து கொண்டேன். அப்ப இந்த கொரோனா வந்து அட்டாக் பண்ணது, சுனாமி வந்து அட்டாக் பண்ணது, பூகம்பம் வந்து அட்டாக் பண்ணது, இதெல்லாம் மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகள். பேரித்த பழத்தின் கொட்டையின் கடைசி பிசிறு அளவுக்கு கூட அல்லாஹ் தன் அடியார்களை நோவினப்படுத்துவதில்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். நான் கவலைப்படுகிறேன் என்று.